இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு ஹோட்டல்ல ஒரு லேடி சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கிற பொண்ணு வந்து, மேடம் இந்தாங்க நீங்க சாப்பிட்டதுக்கான பில்லுன்னு சொல்லி கொடுக்கறாள். அப்போ இந்த லேடி, என்கிட்ட எதுக்குமா பில்ல கொடுக்கற, என்கிட்ட சுத்தமா பணம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ இந்த பொண்ணு, மேடம் நீங்க விளையாடாதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா நான் போய் அடுத்த வேலையை பார்ப்பேன்னு சொல்கிறாள். அப்போ இந்த லேடி, நான் விளையாட்டுக்கு சொல்லல, உண்மையாலுமே என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றாங்க. அதை கேட்டு இந்த வேலை செய்யற பொண்ணு, இப்ப நீங்க பணம் கொடுக்கலன்னா நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்றாங்க. உடனே இந்த லேடி, என்கிட்ட பணம் இல்ல, நீங்க வேணும்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணும் போலீஸுக்கு ஃபோன் போட்டு, இங்க ஒரு லேடி எங்க ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போன கட் பண்ணிடுறாள். அதுக்கப்புறம் இந்த லேடி கிட்ட, உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாள். அப்போ இந்த லேடி, என்னோட பையன் மிகப்பெரிய பணக்காரன், ஆனா அவன் அவனோட பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டான். நான் 2 நாளா சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசியா இருந்துச்சு, அதனாலதான் உங்க ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டேன்னு சொல்றாங்க. அப்போ இந்த பொண்ணு இந்த லேடியோட கதையை கேட்டுட்டு தன்னோட பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து, இந்த பணத்தை உங்களோட செலவுக்கு வச்சுக்கோங்க, நீங்க சாப்பிட்டதுக்கான பில்லை நான் பே பண்ணிட்டேன்னு சொல்றா. இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. இதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட உங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. உடனே இந்த லேடி அந்த பொண்ணு கிட்ட, நீ எதுக்காக எனக்கு பணம் கொடுக்கற, உனக்கு இந்த பணம் வேணாமான்னு கேக்குறாங்க. அப்போ இந்த பொண்ணு, இந்த பணத்தை நான் என்னோட அப்பா மருத்துவ செலவுக்காக வச்சிருக்கேன், ஆனா உங்களை பார்த்தா என்னோட அம்மா ஞாபகம் வருது, நீங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க, நான் என்னோட அப்பா மருத்துவ செலவுக்காக என்னோட கோல்ட் செயினை அடகு வச்சுக்கிறேன்னு சொல்றா. உடனே இந்த லேடி, இந்த பணம் எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து கொடுக்கறாங்க. இப்பதாங்க தெரிய வருது, இந்த லேடி ஹோட்டலுக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது இந்த வேலை செய்யற பொண்ணு ஓனர் கிட்ட போய், மேடம் எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ஆபரேஷன் பண்ணாதான் நடக்க முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, ஆபரேஷன் பண்றதுக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் வேண்டும், நீங்க அந்த பணத்தை எனக்கு கொடுத்தா நான் வேலை செஞ்சு எப்படியாவது உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துடுகிறேன்னு கேட்கிறா. அப்போ இந்த ஹோட்டல் ஓனர் இந்த பொண்ணை பார்த்து, நீ செய்யற வேலைக்கு உனக்கு 5 லட்சம் ரூபாய் வேணுமா, உங்களுக்கெல்லாம் தானம் பண்றதுக்கு தான் நான் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கனா, உங்க அப்பா நடந்தா என்ன நடக்கலன்னா எனக்கு என்ன, போய் ஒழுங்கா வேலைய பாருடின்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பி விடுறாங்க. இந்த லேடி இந்த பொண்ணு கிட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு, உங்க அப்பாவோட ஆபரேஷன் நல்லபடியா முடியட்டும், உங்க அப்பா பழைய மாதிரி நடக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டுகிறேன்னு சொல்லிட்டு, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க, உனக்கு விருப்பம்னா என்னோட கம்பெனில வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோ, நான் உனக்கு மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கறேன்னு சொல்றாங்க. இந்த மனசு யாருக்குங்க வரும்? இந்த லேடியோட நல்ல மனசும் உதவி செய்யற குணமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.